உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அ வலையொலி. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. நீர் உணவு உற்பத்திக்கு ஆதாரமாக திகழ்கிறது, அதுவே உணவாகவும் அமைகிறது என்கிறது நம்முடைய மறை. அப்படி உணவாக அமைகின்ற அந்த நீருக்கு வரி விதிக்கப்படும் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. வேளாண்மைக்கு பயன்படுத்தப்படுகின்ற நிலத்தடி நீருக்கு வருங்காலங்களில் வரி விதிக்கப்படும் அப்படின்னு பாஜக அரசினுடைய இந்த அறிவிப்பு குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம் வாங்க. இந்திய ஒன்றியத்தை ஆளுகின்ற பாஜக அரசு வேளாண்மைக்கு பயன்படுத்தப்படும் நிலத்தடி நீருக்கு வரி விதிக்கப்படும் அப்படின்னு அறிவித்திருக்கிறது. இது மிகவும் வன்மையான கண்டனத்திற்கு உரியது. வேளாண்மையை முற்று முழுதாக அழித்தொழித்து ஒட்டுமொத்த நாட்டையும் மீட்க இயலாத ஒரு பெரும் பஞ்சத்தில் தள்ள வழிவகுக்கும் இந்த பாஜக அரசினுடைய இந்த கொடிய செயல் சிறிதும் மனச்சான்றற்ற கொடுங்கோன்மையாகவே நாம கருதணும். இந்திய பெருநாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் பாஜக அரசு தற்பொழுது கொண்டு வர முடிவு செய்திருக்கிற இந்த வேளாண்மைக்கு பயன்படுத்துகிற நிலத்தடி நீருக்கு வரி விதிக்கப்படும் என்கிற இந்த கொள்கையானது முதன் முதலாக காங்கிரஸ் தலைமையிலான முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்தில் திட்டமிடப்பட்ட ஒரு கொடுமையான திட்டம். கடும் எதிர்ப்பின் காரணமாக கிடப்பிலிருந்த இந்த கொடுமையான திட்டமானது மீண்டும் பாஜக அரசு செயல்படுத்த வருகிறது. இது பாஜக அரசினுடைய ஏதேச்சதிகார போக்கினுடைய உச்சமாகவே நாம பார்க்கணும். நிலத்திற்கு வரி, விளைவிக்கும் பயிருக்கு வரி, விளை பொருட்களை எடுத்து செல்ல சாலை வரி, சுங்க வரி, எரிபொருள் வரி, போதாத குறைக்கு GST வரி என்று வரிக்கு மேல வரி செலுத்தி விவசாயிகளின் வயிறும் வாழ்வும் எரிந்து இருளாகி சாம்பலாகி கொண்டிருக்கிறது. இதற்கென்ன நீங்கள் பதில் சொல்ல போறீங்க? ஓரவஞ்சனையாக செயல்பட்டு இந்திய ஒன்றியத்தை ஆண்ட காங்கிரஸ் பாஜக அரசுகள் தமிழ்நாட்டு நதிநீர் உரிமையை தட்டி பறித்து தமிழக விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை நசுக்கியது போதாதா? முப்போகம் விளைந்த தமிழர் நிலத்தில் நிலத்தடி நீர் மூலம் ஒரு போகம் விளைவித்து வருகின்ற தமிழக விவசாயிகளின் வயிற்றிலும் இந்த பாஜக அரசு அடிக்க முயல்வது நியாயம்தானா? நிலமும் நீரும் காற்றும் ஒளியும் மழையும் மலையும் கடலும் பாஜக ஆட்சியில சட்டம் போட்டு உருவாக்கப்பட்ட வளர்ச்சி திட்டம் இல்லை, மாய மந்திரங்கள் சொல்லி பெற்ற வரமும் இல்லை. இவை எல்லாமே இயற்கை அன்னை அனைத்து உயிர்களுக்கும், ஒரு உயிருக்கு மட்டும் இல்லை, அனைத்து உயிர்களுக்கும் தந்த அருட்கொடைகள் என்பதை நாம தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீருக்கு வரி, காற்றுக்கு வரி, சூரிய ஒளிக்கு வரி என்று கண்ணில் கண்ட எல்லாவற்றிற்கும் வரினா இதுல எங்க இருக்கு அறநெறி? ஏற்கனவே சரக்கு மற்றும் சேவை வரியால பாஜக அரசு மக்களை வாட்டி வதைத்தது போதும். இதுல இன்னொரு வரியா? நின்றால் வரி, நடந்தால் வரி, எதை வாங்கினாலும் வரி, எதை விற்றாலும் வரி, எல்லாவற்றிற்கும் வரி. ஆனா நாட்டை ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு மட்டும் பறக்கும் விமானம் முதல் நாடாளுமன்ற உணவகத்தில் உண்ணும் உணவு வரை அனைத்திலும் சலுகை. இது யாருக்கான நாடு? மக்களுக்கான நாடா? உங்களுக்கான நாடா? ஜனநாயகமாக இருந்த நாட்டை பணநாயகமாக மாற்றிவிட்டீர்கள். ஏற்கனவே இடுபொருட்கள், விதை, உரம், பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி மருந்துகளின் விலையேற்றம், வேலையாட்கள் பற்றாக்குறை, கூலி உயர்வு, புழுதாக்கம், பருவகால மாற்றம் என பல்வேறு தடைகள் சூழ்ந்து வேளாண்மை செய்வதே தற்போது விவசாயிகளுக்கு ஒரு பெரும் பாடாக ஆகிவிட்டது. இத்தனை துன்பங்களையும் தாண்டி வேளாண்மை செய்து பயிர் விளைவித்தாலும் விளை பொருட்களுக்கு உரிய விலை கிடைக்காத காரணத்தால பெரும்பான்மையான விவசாயிகள் அந்த வேளாண்மை விட்டு வெளியேறி செல்றாங்க. வெளியேறி செல்வது மட்டும் இல்லாம பல்வேறு விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்றாங்க. அதோடு ஒன்றிய மாநில அரசுகள் தங்கள் பங்கிற்கு தொழில் வளர்ச்சி என்ற பெயரில் விளை நிலங்களை விவசாயிகளிடமிருந்து வலுக்கட்டாயமாக பறித்தும் வேளாண்மை அழித்தும் வருகிறது. விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் அப்படின்னு நெடுங்காலமாக வேளாண் பெருங்குடி மக்கள் கோரிக்கை வைத்து போராடி வரும் நிலையில இதையெல்லாம் கண்டுகொள்ளாத இந்த பாஜக அரசு நிலத்தடி நீருக்கு வரி விதிக்கப்படுவது எந்த வகை நியாயம்? இது முற்று முழுதாக வேளாண்மை அழிப்பதற்கே இந்த திட்டம் எல்லாம் பாஜக அரசு போடுகிறது. வேளாண்மையை முற்று முழுதாக அழித்தொழித்து விளை நிலங்களை விட்டு விவசாயிகளை வெளியேற்றி அதனை கார்ப்பரேட் கைகளில் ஒப்படைத்து நாட்டு மக்களை உணவிற்கு கையேந்த வைப்பதற்கான ஒரு சூழ்ச்சியே இந்த நிலத்தடி நீருக்கான வரி விதிக்கும் கொடும் திட்டம் என்பதை நாம் நினைவில் வச்சுக்கிறோம். புதிய வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து விவசாயத்தை அழிக்க முனைந்த பாஜக அரசு மக்களுடைய வரலாறு காணாத பேரெழுச்சியின் காரணமாக வேறு வழியே இல்லாமல் அந்த திட்டத்தை திரும்ப பெற்றது. தற்போது இதை விடவும் மிகப்பெரிய புரட்சியை, விவசாயிகளின் எழுச்சியினை இக்கொடிய முடிவால பாஜக அரசு எதிர்கொள்ள நேரிடும். ஆகவேதான் இந்திய பெருநாட்டில் மிகப்பெரிய பஞ்சத்திற்கும் பேரழிவிற்கும் வழிவகுக்கக்கூடிய வேளாண்மைக்கு பயன்படுத்தப்படும் நிலத்தடி நீருக்கு வரி விதிக்கும் இந்த திட்டத்தினை பாஜக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துது.